Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தில் நாமாவளிகளில் 194இலிருந்து 198 வரை பாராயணம் செய்யலாம். லக்ன சாமரஹஸ்த ஸ்ரீ சாரதா பரிவீஜிதா லஜ்ஜாபத சமாராத்யா லம்படா லகுலேஸ்வரி. இப்பொழுது பொருளை தெரிந்து கொள்ளலாம். லக்ன சாமரஹஸ்த ஸ்ரீ சாரதா பரிவீஜிதா, மகாலட்சுமியாலும் சாரதா தேவியினாலும் கைகளில் ஏந்திய சாமரங்களினால் வீசப்பட்டு பணிவிடை செய்யப்படுபவள். சாரதா தேவி ஞானத்தை குறிப்பவள். மகாலட்சுமி அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் குறிப்பவள். ஞானமும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பராசக்தியின் அதீனமாக இருக்கின்றன என்பது பொருள். அடுத்து லஜ்ஜாபத சாமராத்யா, மனத்தினால் தியானிப்பதற்கு உரியவள். லஜ்ஜை என்பது மனோதர்மங்களில் ஒன்று. லஜ்ஜாபதம் என்ற பதத்தினால் மனது என்ற பொருள் கிடைக்கிறது. ஏகாக்கிர சித்தத்துடன் பராசக்தியை தியானம் செய்ய வேண்டும் என்பது பொருள். அடுத்து லம்படா, மாயை என்ற அவித்யை யாருக்கு வசப்பட்டு இருக்கிறதோ அந்த பராசக்தி. லம் என்பது பிருத்திவியின் பீஜாட்சரம். ஆகையால் அது ஜகத்தையே குறிக்கிறது. படம் என்றால் திரை, அதாவது மறைக்கும் வஸ்து. ஜகத்தின் தத்துவத்தை எது மறைக்கிறதோ அது லம்படம். அதுவே அவித்தை என்கிற மாயை. அது பராசக்திக்கு வசப்பட்டு இருக்கிறது. அடுத்து லகுலேஸ்வரி, விகாரங்கள் அற்றும் ஈஸ்வரியாயும் விளங்குபவள். கு என்றால் பிருத்வி அல்லது பூமி. அதனால் அதுவும் ஜகத்தை குறிக்கிறது. ஜகத் எதில் லயமடைகிறதோ அது குளம் என்பது. அதாவது மாயையுடன் சார்ந்திருக்கும் சைத்தன்யம். இதுதான் பிரளயத்தின் ஆதாரம். குளம் எதில் லயமடைகிறதோ அது லகுலம். அதாவது மாயை சேராத உபாதியற்ற சைத்தன்யம். அந்த சைத்தன்யமாகவும் ஈஸ்வரியாகவும் விளங்குபவள் லகுலேஸ்வரி.
இதுபோல ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் நாமாவளிகளை தினமும் பிரித்து பொருளுடன் பாராயணம் செய்ய நமக்கு அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். தினமும் பொருளோடு ஸ்ரீ லலிதா திரிசதி நாமாவளிகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.